யார் இந்த விஸ்வாமித்திரன்? ராஜரிஷி விஸ்வாமித்திரன் சத்திரிய குல சிங்கம். உலகத்தை ஒரு கணம் நிறுத்தி இயக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். அகில உலகத்தையும் ஆட்டிப்படைக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். இந்த உலகில் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் இறை சக்தியை அடைய முடியும் என்ற தத்துவத்தை உலகுக்கு எடுத்துக்காட்டி அதற்கு உதாரணமாக நின்றவர் இந்த விஸ்வாமித்திரர். ராமபிரானுக்கும் அவர் தம்பி இலக்குவனுக்கும் பலா திரிபலா என்ற எவரையும் வெல்லும் ஆற்றல் கொண்ட மந்திரத்தை அவர்களுக்கு உபதேசித்தவர் இந்த விஸ்வாமித்திரர். உலகின் 4 வேதங்களான ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் ஆகிய இந்த 4 வேதங்களில் ரிக் வேதத்தை உலக மக்களுக்கு தந்தவர் இந்த விஸ்வாமித்திரர். பல காலங்கள் தவம் செய்து கிடைத்தற்கு அரிய வரமான பிரம்மரிஷி என்ற பட்டத்தை பெற்றவர் இந்த விஸ்வாமித்திரர். அயோத்தியை ஆண்ட மன்னன் திரிசங்கு இவரிடம் வந்து நான் உயிருடன் சொர்க்கம் செல்ல வேண்டும் என வேண்ட சற்றும் யோசியாமல் தன் மந்திர தவமோ வலிமை குறைந்துவிடும் என்று எண்ணாமல் தன்னலம் அற்றவராய் தன்னை யார் என்ன வேண்டினாலும் வரம் தரும் குணம் கொண்டவராய் கேட்டவர்க்கு கேட்டதை அருளும் ஈசனுக்கு அடுத்தபடியாக உள்ளவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். இவர் ரிஷிகளில் இந்த அளவு உயர்ந்த குணம் உடையவர் இவர் ஒருவரே. இந்த விஸ்வாமித்திரர் சிறிது காலம் மகோதிக நாட்டின் மன்னராக ஆட்சி செய்தார். அப்பொழுது அவர் பெயர் கௌசிகன். அப்போது அந்த நாடு வறுமையில், பஞ்சத்தில், பட்டினியில் மூழ்கிய சமயம். மக்கள் வேதனை உறுவதை காண சகிக்காமல் என்ன கேட்டாலும் தரக்கூடிய காமதேனு, அதன் கன்று நந்தினி ஆகிய 2 பசுக்களையும் தன் வசம் வைத்திருக்கும் வசிஷ்டரிடம் அதை தன் நாட்டு மக்களின் பசி தீர அதை தனக்கு தருமாறு வேண்ட அதை அவர் கொடுக்க மறுக்க உம்மைப்போல் நானும் சக்தி மிக்கவனாக மாறுவேன் என்று சபதம் செய்து மன்னனுக்குரிய எல்லா சுகத்தையும் துறந்து திடமனத்துடன் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடம் பிரம்மரிஷி பட்டம் பெற்றவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரருக்கும் தேவலோக மங்கையான மேனகைக்கும் பிறந்தவள்தான் சகுந்தலா. இந்த சகுந்தலையின் கணவன்தான் துஷ்யந்தன். இவர்கள் இருவருக்கும் பிறந்தவர்தான் பரதன். இந்த பரதன் ஆட்சி செய்த நாடுதான் பரதகண்டம். இந்த பரதகண்டம்தான் நாம் வாழும் இந்திய நாடு. சங்கரா சிவசங்கரா ஜெயசங்கரா தவமே என்னாலும் சிவமயம், சிவமே என் வாழ்வின் தவமயமே என சித்தமும் சிவமென உருகிட உலகத்தை உருவாக்கிய முதல்வனிடம் அவர் மனத்தை நிலைநிறுத்தினார். இவர் தத்துவத்தின் உச்சியை எட்டி பிடிக்க உதவியது உலக அன்னை பராசக்தி. பஞ்சமுக விளக்கை ஏற்றுமாறு அன்னை கூற அவர் விளக்கை சாதாரண திரிகொண்டு ஏற்றாமல் தன் உடலாகிய காயத்தை திரியாக மாற்றி பஞ்சமுக விளக்கை எரியச் செய்தார். அதனால் சிவபெருமான் அருளால் காயத்ரி மந்திரத்தை உருவாக்கி உலக மக்களுக்கு அருளும் சக்தியை பெற்றார். காயத்ரி மந்திரம் என்பது நாம் வேண்டும் தெய்வத்தின் சக்தியை வெகு சீக்கிரம் பெற்றுத்தரக்கூடிய வல்லமை பெற்றது. மக்களையும் தெய்வத்தையும் இணைக்கும் முனியாக மாறிவிட்டார் இந்த விஸ்வாமித்திரர். இவர் எழுதிய நாடி ஜோதிட முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது இந்த வருட சிறப்பு பலன்கள். இதை பார்த்து கேட்டு எல்லா நலன்களையும் அடைய என் குருவாகிய விஸ்வாமித்திரர் அருள் புரிய வேண்டுகிறேன்.
சிம்மம் 2025 சிறப்பு பலன். ஓம் நமசிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமசிவாயமே உணர்ந்து நிற்குமே என்ற உண்மையை உணர்ந்து வாழும் காலம் இக்காலம். 14/5/2025 ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் வரும் காலம் என்ன நடக்கும் என்பதை பாடல் மூலம் கூறுகின்றார். அந்த பாடல் இதோ. 11ஆம் இடத்தில் பதிரனும் இருக்க பல வழியும் தனச்சேர்க்கை மதி கல்வி அரசர் மக விவராலே வருஞ்சில திரவியமோர் பால் அதிகமாவெனினும் தனக்கு உபதேசமாய் பதிமனை சிறப்பு வாகன லாபம் பசும்பொன் வர்த்தகங்கள் பண்ணுவானே. எடுத்த காரியம் தன்னை முடிப்பன் தன் அபிமானம் ஆயுளும் விருத்தி பொன்னவன் அம்புலி இருக்க புத்தி வல்லமை சிவபூஜை மன்னர் சன்மானம் பிரசித்தி கீர்த்தி வரும் ஜெயம் தீர்த்த யாத்திரையே செய்வான். சிம்ம ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் தன் வீடான தனுசு வீடான 5ஆம் வீட்டிற்கு 7ஆம் வீட்டில், அதாவது அதிர்ஷ்டஸ்தானமான வீட்டிற்கு 7இல் அமர்ந்தும் ராசிக்கு 8ஆம் இடமான திடீர் அதிர்ஷ்ட வீட்டிற்கு கேந்திரமான 4ஆம் இடத்தில், அதாவது ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்வு. அற்புதம், ஆனந்தம், அமர்க்களம். நித்தம் நித்தம் புத்தம் புதிய சுகம் அனுபவிக்கும் சுகத்தை தருவார் குரு பகவான். அதாவது ராஜயோகத்தை தருவார். தான் செய்யும் தொழிலில் மிக உயர்ந்த அந்தஸ்தை வழங்குவார். சிலருக்கு வியாபாரத்திலே மிகப்பெரிய முன்னேற்றத்தை வாரி வழங்குவார். அரசியல்வாதியாக இருந்தால் மந்திரி பதவி தருவார். அரசியல் வாழ்க்கையில் எதிர்கட்சியினர் போடும் பொய்யை கிழித்தெறிவார். பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, மெய்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை என்ற உண்மையை நிலைநாட்டி உலக மக்களிடம் பேரும் புகழும் அடைவார்.
ஒரு சிலர் வாழ்க்கையில், அதாவது இதுவரை காதல் செய்து கொண்டிருந்த காதலர்கள், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, கனவுகள் நனவாக உறவுகள், அதாவது தாய் தந்தையர்கள் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் காலம் இக்காலம். ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு சின்ன சின்ன அரும்பு மலரும், சிரிப்பை சிந்தி வளரும் கண் வந்த காட்சிகள் கண்டுகளிக்கும் நேரம். அதாவது மழலை செல்வம் கிட்டும் நேரம். அது கண்டு நெஞ்சுக்குள் இனிக்கும் நேரம். நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்திடம் என்ன கேட்டாலும் சரி, வரத்தை வாரி வழங்க வகை செய்வார் குரு பகவான். சிலர் உயர்கல்வி படித்தவர்கள் வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்ல நினைப்பவர்கள் விரும்பியபடி வெளிநாட்டிற்கு வேலைக்காக பறந்து செல்லும் நேரம். சனீஸ்வர பகவான் மீனராசியிலே இருப்பதால் கணவன் மனைவி பொருள் ஈட்ட பிரியும் நேரம். ஒரு சிலரின் வாழ்க்கையிலே சந்தோஷம் தவழும் நேரம். மல்லிகை முல்லை பூப்பந்தல், மரகத மாணிக்க பொன்னூஞ்சல், மஞ்சள் வாழை மாமரங்கள், பச்சை மாவிலை தோரணங்கள் எல்லாம் எதுக்காக? மகன் மகள் கல்யாணம், அதற்காக செலவு செய்து மகிழும் காலம் இக்காலம். சிலர் வாழ்க்கையில் பறந்து பறந்து பணம் குவித்திடும் காலம் இக்காலம். சிலர் வாழ்க்கையிலே லாபஸ்தானமான காமஸ்தானமான இளைய மனைவி ஸ்தானமான புதன் வீடான மிதுன வீட்டில் குரு பகவான் அமர்வும், மீன வீடான 8ஆம் இடத்திலே சனி பகவான் அமர்வும், 7ஆம் வீடான கும்ப வீட்டிலே ராகு பகவான் அமர்வதும் மன்மத அம்புகள் உங்களை நோக்கி வரலாம். கவனம். ரகசியமான சில காரியங்களை செய்துவிட்டு மனம் திக் திக் தில்லானா, இது தேவைதானா? சிலர் வாழ்க்கையில் சோமபானத்தின் மயக்கத்தால் வேலைகள் சரிவர செய்ய முடியாமல் போகலாம். என்ன புரிகிறதா? மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் பெரும் பணம் சேரும், சொத்துகள் சேரும், பெரிய பதவிகள் பெயர் கிடைக்கும். உயர்ந்த நட்சத்திரத்திலே செல்கிறார் குரு பகவான். அதனால் நன்மையை அடையும் காலம் இக்காலம். இது சித்தர் வாக்கு ஆகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் உயர் பதவி, திரண்ட சொத்து, உயர்ந்த தனம் கிடைக்கும். நன்மையான நட்சத்திரத்திலே செல்கிறார். அதனால் எல்லா நன்மைகளும் கிட்டும். இது சித்தர் வாக்கு ஆகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் அதிர்ஷ்டம் நிறைந்த சொத்துக்கள், பணவரவுகள், அதிகார பதவிகள் அனைத்தும் கிட்டும். அதிர்ஷ்டமான நட்சத்திரத்திலே செல்வதால் யோகத்தை வாரி வழங்க போகிறார் குரு பகவான். இது சித்தர் வாக்கு ஆகும். 3 நட்சத்திரங்களுக்கும் சனி பகவான், ராகு பகவான் வெற்றியையும் நன்மையையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்கும் நட்சத்திரத்தில் செல்வதால் தொடர்ந்து நன்மையான காலம்தான். கேது பகவான் மாத்திரம் கொஞ்சம் சுமாரான நட்சத்திரத்தில் செல்கிறார். உறவுகளுக்கு உடல் நல கோளாறு உண்டாகி அதற்கான மருத்துவ செலவு உண்டாகி நலம் அடைவார்கள்.
மகா வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் I'm க்ளௌம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக்சித்த ஷட்சீர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம். ஐம் க்ளம் டக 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 ஹும் பட் அஸ்திராய பட். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வணங்கி வர எல்லா நலன்களும் கிட்டும்.